பாடி, மைண்ட், சோல் இந்த மூணு நேர்கோட்டில் இருக்கும்போது அவன் நார்மலாக இருக்கிறான். இதில் ஏதாவது ஒன்று வந்து பாதிக்கப்படும் போது வியாதியின் உருவாக்கத்தை இங்கே தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன விதமான வியாதியெல்லாம் வரும்? சென்னையில் எத்தனை ஹாஸ்பிட்டல் புதுசாக கேன்சர் ஹாஸ்பிட்டல்னு வந்ததுன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ பேருக்கு கேன்சர் வருதுன்னு தெரியும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் கே நெடுமாறன், பில்ராத் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் ஆப்ரேஷன் டீமில் கார்டியாக் அனஸ்தட்டிஸ்டாகவும் இன்டென்சிவிஸ்டாகவும் இருக்கிறேன். இப்போ இந்த நேயர்கள்ட்ட சில இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டதை வந்து என்னுடைய தகவல்களை பரிமாறிக்கலாம் அல்லது தகவலை தெரிவிக்கப்படுத்தலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் சித்தர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வியாதியை சொல்றதுக்கு முன்னாடியே உணவே மருந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. வியாதியெல்லாம் கூட இந்த அளவுக்கெல்லாம் பரவாயில்ல, ஆனால் அவங்க வந்து தீர்வு அப்பவே சொல்லிட்டாங்க, உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம முதல்ல வந்து உணவு சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். நம்ம ஒரு மனிதன் அப்படின்னு பார்த்தோம்னா மைண்ட், பாடி, சோல், உடம்பு இருக்கு, அதுக்கு ஒரு மனது இருக்கு, அதுக்கு ஒரு ஆத்மா இருக்கு. இப்போ நம்ம வந்து நல்ல ஒரு டயர்டாக இருக்கிறோம், குளிச்சுட்டு வந்தோம்னா ஒரு திருப்தியாக இருக்கு இல்லைங்களா? அது வந்து நம்ம பாடிக்கு உள்ளது. அதே மாதிரி பிடித்த உணவை வந்து சாப்பிட்டோன்னா என்ன சொல்கிறோம்? மன திருப்தியாக சாப்பிட்டோன்னு சொல்கிறோம். ஆனால் 4 பேருக்கு வந்து உணவு வந்து நம்ம தானமாக கொடுக்கும்போதோ, ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சாமியை கும்பிட்டுட்டு வரும்போதோ ஒரு மனதுக்குள்ள ஒரு திருப்தி கிடைக்கிறத ஆத்ம திருப்தின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம உடம்பானது பாடி, மைண்ட், சோல் இந்த மூணு நேர்கோட்டில் இருக்கும்போது அவன் நார்மலாக இருக்கிறான். இதில் ஏதாவது ஒன்று வந்து பாதிக்கப்படும் போது பாடி அவனோட பாதிக்கப்பட்டதுன்னா அவன் பேஷண்ட் ஆயிடுறான், மைண்ட் மென்டல் இல்னஸ் ஆயிடுறான், சோல் பாதிக்கப்பட்ட அவன் சைக்கோ ஆயிடுறான். ஸோ மூணு டிஃப்ரெண்ட் விதமான நோய்களை வருது. இந்த உணவு முறையிலே நம்ம பார்த்தோம்னா ஆரம்ப காலத்தில் நம்ம சாப்பிட்டதெல்லாம் பெரியோர்கள் நம்ம தாத்தா காலத்தில் சாப்பிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா களி உருண்டையை வந்து அதில் வந்து தயிரை போட்டு சாப்பிடுவாங்க. அந்த களிங்கிறத நைட்டே ஊற வச்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. அந்த ப்ராசஸ்க்கு பேர் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ். ஸோ அதில் இருக்கிற அந்த உயிரிகள் நம்ம வயிற்றுக்கு நல்லதையே செய்யும். ப்ரோபயாட்டிக்னு பேர் அதுக்கு பேர். அந்த மாதிரி ஃபெர்மெண்ட் பண்ணி சாப்பிட்ட உணவுகளுக்கு பேர் ப்ரோபயாட்டிக் டயட்னு பேர். களியும் ஃபெர்மெண்ட் ஆகிருக்கும், நம்ம சாப்பிட்ற தயிரும் ஃபெர்மெண்டேஷனில் இருக்கும். அதில் இருக்கிற உயிரிகள் வந்து அந்த பயோட்டிக்ங்கிறது வந்து நம்முடைய உடல் குடலுக்கு உள்ளதில் ரொம்ப நல்ல வினைகளை உருவாக்கும். இந்த குடல் சம்மந்தப்பட்டது நேராக பிரெயினுக்கும் சம்மந்தப்பட்டது. நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி டைரக்டாக வந்து இன்டெஸ்டின் ஆக்டிவிட்டியோட ரிலேட் ஆயிருக்கு. ஸோ அந்த காலத்தில் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக வாழ்ந்தாங்க. ஸோ ப்ரோபயாட்டிக் டயட்லேருந்து நம்ம எப்படி மாறணும்?
பேலன்ஸ்டு டயட், ஒரு இட்லி பொடி, அதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டோம். இட்லிங்கிறது கார்போஹைட்ரேட், பொடிங்கிறது புரோட்டீன், அதில் விடுற ஆயிலுங்கிறது வந்து fat. So protein, carbohydrate, fat, இது வந்து பேலன்ஸ்டு டயட்னு சொல்லுவாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு என்ன சாப்பிட்றோன்னு தெரியல, சாப்பிட்றோமான்னு தெரியலை, அதில் என்ன இருக்குன்னு தெரியலை, அது வெந்ததா வேகாததான்னு தெரியலை. ஸோ ஃபாஸ்ட் ஃபுட் டயட்டில் போயிட்டோம். இங்கே ஆரம்பிக்குது நம்மளுடைய வியாதியின் தோற்றம். ஸோ ப்ரோபயோட்டிக் டயட்லேருந்து பேலன்ஸ் டயட்லேருந்து இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட் டயட் வந்து வியாதியின் உருவாக்கத்தை இங்கே தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன விதமான வியாதியெல்லாம் வரும்? எல்லா விதமான வியாதிகளும் வரும். உதாரணத்துக்கு லேடிஸ் வந்து அவங்களுடைய அந்த ரீப்ரொடக்ஷன் ஏஜ் குரூப்பில் தாண்டி மெனோபாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரும். அது வரைக்கும் அவங்களுக்கு ஹார்மோன்ஸுங்கிறது ப்ரொடெக்ஷன். ஏன்னா அவங்க உடம்புல வந்து சில ஹார்மோன்ஸ் சுரந்துக்கிட்டு இருக்கிறது ஹார்ட் வியாதி வராமல் அவங்கள பாதுகாக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நாங்கள் 36 வயசு, 39 வயசு, 40 வயசுலாம் லேடிஸுக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு நிலைமை வந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உணவு முறை பழக்க வழக்கங்கள், அவங்களுக்கு வர்ற ஸ்ட்ரெஸ். அவங்கெல்லாம் அந்த காலத்தில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணி 10 மணிக்கு ஸ்கூலுக்கு போவாங்க, சாயந்தரம் 4:30 5 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. காலைல எழுந்திருக்கும் போது ரிலாக்ஸாக எழுந்திருப்பாங்க, படிக்கிறதையும் ரிலாக்ஸாக படிப்பாங்க, வெயிலில் நிறைய நேரம் விளையாடுவாங்க, சாயந்தரம் வந்து விளையாடுவாங்க. ஆரோக்கியமான உணவு முறைகள் எல்லாமே இருந்தது. இப்போ அந்த பேலன்ஸ்டு வாழ்க்கை போயிடுச்சு. காலைல 5 மணிக்கு அலாரம் வச்சு 6 மணிக்கு எல்லாம் ரெடியாகி 6:30 மணிக்கெலாம் பஸ்ஸை பிடிச்சி 7 மணிக்கு நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு 7:30 மணிக்கு நம்ம பேரண்ட்ஸ் வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம். இதில் எப்படி சமைக்க முடியும்? எப்படி ஆரோக்கியத்தை பேண முடியும்? ஸ்ட்ரெஸ், மெக்கானிக்கல் லைஃப், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்மளை அறியாமையே நம்ம வந்து அந்த கார்டிசால் ஹார்மோன்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் கண்டினியூஸாக நம்ம உடம்புல சுரந்துக்கிட்டு இருக்கும்போது இள வயதிலேயே நமக்கு மாரடைப்பு போன்ற வியாதிகள் வருது. மாரடைப்பு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா வந்து பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 குடும்பத்துக்கு ஒருத்தங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரிய வருது? தெரிய வர்றதில்லை. ஸோ கேன்சருங்கிறது இன்னைக்கு வந்து சென்னையில் எத்தனை ஹாஸ்பிட்டல் புதுசாக கேன்சர் ஹாஸ்பிட்டல்னு வந்ததுன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ பேருக்கு கேன்சர் வருதுன்னு தெரியும். எத்தனை பேருக்கு எத்தனை கார்டியாக் சர்ஜரி யூனிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியும். இதெல்லாம் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட இப்படி கிடையாது. இப்போ இந்தியாங்கிறது வந்து டயபிட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் ப்ராப்ளத்தோடைய கேபிட்டலாக உருவெடுத்திருக்கு. இதுக்கெல்லாம் முதற் காரணம் உணவு வகைகளோட சாப்பாட்டு முறைகள் அண்ட் நம்ம எடுத்துக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, வாழ்க்கை முறை, இதுதான் முக்கிய காரணமாக இருக்கு. பூங்காற்று, இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி. இதை போன்று முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கிறதற்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.